கங்கை கொண்ட சோழபுரம். கயலினி மகிழ்ச்சியில் துள்ளி குதித்தாள். ஏன், இந்த விடுமுறை நாள்களை அவள் மகிழ்வுடன் கழிக்கப் போகிறாள் அல்லவா? அதனால்தான் அன்பு தரும் ஆசை பாட்டியின் ஊருக்கு புறப்பட தயாராகிவிட்டாள். வாருங்கள் குழந்தைகளே, நாமும் அவள் மகிழ்ச்சியில் பங்கெடுத்துக் கொள்வோம். சிதம்பரத்திலிருந்து ஜெயங்கொண்டம் செல்லும் சாலையில்தான் உள்ளது அந்த ஊர். தன் தாயுடன் பேருந்தில் ஏறி ஜன்னலோரம் அமர்ந்து கொண்ட அவளுக்கு வாயெல்லாம் ஒரே பாட்டுதான். ஆறு சட்டம் நூறு பன்னி ஐம்பத்தாறு ரயில் வண்டி, கங்கை கொண்டான் மண்ணெடுத்து கிண்ணுது பார் ரயில் வண்டி. அவள் பாட்டி சொல்லிக் கொடுத்த நாட்டுப்புற பாட்டுதான் அது. இப்போது உங்களுக்கு தெரிந்திருக்குமே அவள் எங்கே செல்கிறாள் என்று. ஆமாம், அரியலூர் மாவட்டத்தில் உள்ள கங்கை கொண்ட சோழபுரத்திற்குத்தான் அவள் செல்கிறாள். அவள் பாட்டி இந்த விடுமுறையில் சில இடங்களுக்கு அழைத்துச் செல்வதாக கூறியிருந்தாள். அதுதான் கயலினியின் துள்ளலுக்கு காரணம். ஊர் வந்ததும் அவள் பாட்டி அவர்களை வரவேற்க பேருந்து நிறுத்தத்தில் காத்திருந்தார்.
பாட்டியை கண்டதும் ஓடிச் சென்று ஆறத் தழுவிக் கொண்டாள் கயலினி. பாட்டி பாட்டி, நீங்க தொலைபேசியில சொல்லி கொடுத்த பாட்டு எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. அதுல கங்கை கொண்ட மண்ணெடுத்து என்று வருதுல, அப்படின்னா என்ன பாட்டி என கேட்டாள். ஓ அதுவா, சோழர்கள் காலத்துல தமிழ்நாட்டை ஆண்ட முதலாம் ராஜேந்திர சோழன் என்னும் மன்னன் வடநாடு சென்று பகைவர்களை வென்று கங்கை நீரை கொண்டு வந்தான். அதன் அடையாளமாகத்தான் அவனை கங்கை கொண்டான் என்று சொல்கிறோம். அந்த வெற்றியை கொண்டாடத்தான் உருவாக்கிய புதிய நகரத்திற்கு கங்கை கொண்ட சோழபுரம் என்றும் பெயரும் வைத்து விட்டான் என்று பதிலளித்தாள் பாட்டி. ஓ அப்படியா, நம் ஊருக்கு இப்படித்தான் பெயர் வந்ததா? சரி பாட்டி, எங்கேயோ அழைத்து செல்கிறேன் என்றீர்களே, போகலாமா என்றாள் கயலினி. முதலில் சாப்பிட்டு ஓய்வெடு, பிறகு போகலாம் என்ற பாட்டி அவர்களை வீட்டிற்கு அழைத்து சென்றாள்.
சிறிது ஓய்வுக்கு பிறகு மீண்டும் பாட்டி என்று இழுத்தாள் கயலினி. சரி சரி, நான் புரிந்து கொண்டேன், வா போகலாம் என்று பாட்டி கூற இருவரும் சோழ நாட்டுக்கு வளம் சேர்த்த சோழகங்கத்தை அடைந்தனர். இதுதான் சோழகங்கம், பார்த்தாயா?
இதன் அழகை என்று பாட்டி சொல்லி முடிக்கவில்லை. அதற்குள் கயலினி, பாட்டி இது என்ன பொன்னேரின்னு எழுதியிருக்கு, நீங்க சோழகங்கம்னு சொல்றீங்க என கேட்டாள். ஆமாம், சோழகங்க பேரேரிதான் இன்று பொன்னேரின்னு பெயர் மாறி இருக்கு. பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் இதனால் பாசன வசதி பெற்று உழவு தொழில் தலை தோங்கியது என்றாள் பாட்டி. மலைகளும் குன்றுகளும் இல்லாத சமவெளியில் பதினாறு கல் தொலைவு வரை வலிமையான உயரமான கரைகளை கட்டி நீண்ட கால்வாய் வெட்டி தண்ணீரை பள்ளத்தாக்கிலிருந்து மேட்டிற்கு கொண்டு வந்து ஏரியில் தேக்கி வைத்ததை கற்பனையில் கூட எண்ணி பார்க்கவே கயலினிக்கு கடினமாக தோன்றியது. பாட்டி, இது அவ்வளவு எளிமையான செயலன்று என்று சோழர்களின் நீர்ப்பாசன முறையை எண்ணி வியப்புற்றாள்.
இருவரும் பேசிக்கொண்டே கங்கை கொண்ட சோழபுரத்தை அடைந்தனர். கோவிலை பார்த்ததும் இதுவும் தஞ்சை பெரிய கோவில் போன்ற அமைப்பிலே உள்ளதே வியப்புடன் கேட்டாள் கயலினி. ஆமாம், இருந்தாலும் கோவில் ராஜேந்திரன் தந்தை ராஜராஜ சோழன் கட்டிய தஞ்சை பெரிய கோவிலை விட உயரம் குறைவானதுதான் என்றாள் பாட்டி. அது என்ன பாட்டி என்று கோவிலின் விமானத்தை பார்த்து கேட்டாள் கயலினி. அதற்கு பாட்டி, அதுதான் விமானம், அங்கே பார், விமானத்தின் உச்சியில் பொருத்தப்பட்டுள்ள மிகப்பெரிய வட்ட வடிவக்கல், அது முப்பத்தி நாலு அடி குறுக்களவு கொண்டது. மேலும் இதே இது ஒரே கல்லால் அமைக்கப்பட்ட விமானம் என்று கூறி கயலினியை வியப்புடை செய்தாள் பாட்டி. பாட்டி, அதோ பாருங்கள் நந்தி, இது கல்லால் செதுக்கப்பட்டதுதானே என்று கூறிக்கொண்டே ஓடிப்போய் அதனை தொட்டு பார்த்தாள் கயலினி. இல்லை இல்லை, இது முழுவதும் செங்கற்களால் கட்டப்பட்டது என்று உரைத்தாள் பாட்டி. அழகு மிளிர்ந்த இச்சிலையை கண்டபடி உள்ளே சென்றாள் கயலினி. சென்றாள் கயலினி.
என்ன பாட்டி, கோவிலின் வாயில் இவ்வளவு உயரத்தில் உள்ளதே என்றாள் கயலினி. ஆமாம், எல்லா கோவிலின் வாயில்களை காட்டிலும் தரை மட்டத்திலிருந்து இருபது அடி உயரத்தில் இருப்பதே இதன் சிறப்பு என்று கூறிய பாட்டி கயலினியை உள்ளே அழைத்துச் சென்றாள். படியை கடந்து ஏறியதும் வாயிற்காவலர் சிலைகளை கண்டு களித்தாள் கயலினி. அவற்றை பார்த்ததும் அவளுக்கு அடக்க முடியாமல் சிரிப்பு பொங்கியது. தூண்களிலும் கோவில்களிலும் இருந்த சிற்ப கலைகளை கண்டு களித்தாள் கயலினி. கோவிலின் வடக்கு பக்க நுழைவாயிலின் இரு பக்கங்களிலும் உள்ளே கலைச்செல்வி மற்றும் சண்டேகர சுகர அனுக்கிரக மூர்த்தி ஆகிய சிற்பங்கள் உலக புகழ் பெற்றவை என்பதை பாட்டி மூலம் அறிந்து கொண்டாள்.
பாட்டி, இங்கே பாருங்கள், சிங்கம் வடிவத்தில் இருக்கும் இந்த சிற்பத்தின் வயிற்றிலே ஒரு வாயில் இருக்கிறதே என்றாள் கயலினி. அதற்கு பாட்டி, அதுதான் சிங்க முக கிணறு என்றாள். என்னது, சிங்கத்தின் வயிற்றுக்குள் கிணறா என்று தன் இரு கைகளையும் கன்னத்தில் வைத்தபடி சோழர்களின் கலையை எண்ணி வியந்தாள். தமிழர்களின் கலை திறமையை கண்டு உள்ளம் மகிழ்ந்த அவள் அக்கலைக்கூடத்தை விட்டு வரவே மனமில்லாமல் பாட்டியுடன் வீடு வந்து சேர்ந்தாள். இந்திய சிற்ப வரலாற்றில் கங்கை கொண்ட சோழபுர சிற்பங்கள் தமக்கென ஒரு தனி இடத்தை பெற்றுள்ளன. கலையழகும் புதுப்பொலிவும் கொண்ட சிற்ப கூடமாகவே கங்கை கொண்ட சோழபுரம் அமைந்துள்ளது. யுனெஸ்கோ நிறுவனம் உலக பாரம்பரிய சின்னமாக கங்கை கொண்ட சோழபுரத்தை அறிவித்துள்ளது. நமக்கெல்லாம் பெருமைதானே. என்ன குழந்தைகளே, கயலினியோடு நாமும் அருமையும் பெருமையும் மிக்க கங்கை கொண்ட சோழபுரத்தை சுற்றி பார்த்துவிட்டோமே. இப்போது உங்களுக்கு மகிழ்ச்சி தானே? நாம் மீண்டும் சந்திப்போமா?
நன்றி, வணக்கம்.
தலை கோதும் இளங்காத்து செய்தி கொண்டு வரும், மரமாகும் விதையெல்லாம் வாழ சொல்லித் தரும். கலங்காத கலங்காத நீயும் நெஞ்சுக்குள்ள, இருளாத விடியாத நாளும் இங்கு இல்ல. ரொம்ப பக்கம்தான் பக்கம்தான் நிழல் நிக்கிதே நிக்கிதே.